ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sudharshana channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாத்து வளர்ப்பு முறை. அதாவது வாத்து வளர்க்கறதுல எத்தனை சிக்கல்கள் இருக்குது, நன்மைகள் எத்தனை, வருமானம் எவ்வளவு, அதில் உள்ள நடைமுறை சிக்கல்கள் என்னென்ன, அது என்னென்ன தீனி போடுறாங்க, அது எப்படி குஞ்சு வளர்க்குறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சுவாரஸ்யமாக பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வாத்து போட்டிருக்கிற பட்டி எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் ஏரியாவில் வயலறுப்பு சீசனுங்க, அதாவது நெல் அறுவடை சீசன். இந்த நேரத்தில் இவங்கெல்லாம் மதுரையை சேர்ந்தவங்க. அங்கேருந்து வாத்துகளை வந்து இந்த சீசனுக்காக லாரி ஏற்றி கொண்டு வந்து இங்கே பட்டி போட்டு மேய்ச்சிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வயல்வெளியில் வாத்து மேய்க்கிறதுக்காக ஒரு வாத்துக்கு 5 ரூபா மேலே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 1000 வாத்துங்க. வந்து ஒரு காட்டுக்காருக்கு 5000 ரூபா கொடுத்து ஒரு 10-15 நாளைக்கு வந்து ரீஸ்க்கு மாதிரி எடுத்து அங்கே தான் மேய்ச்சி வாத்துகளை வளர்த்திக்குவாங்க. இங்கே இந்த காட்டில் மறுபடியும் வெள்ளாமை வைக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த காட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம இது வரைக்கும் இந்த வீடியோவில் வாத்து மேய்ச்சல் காட்டை பார்த்தோங்க. இப்போ வந்து அவங்க தங்கியிருக்கிற இடம், வாத்து வந்து வச்சு பராமரிக்கிற இடத்தையெல்லாம் பார்க்கலாங்க. 1000 வாத்துகளை வந்து பராமரிக்கிறதுக்கு 2 பேர் வந்து தங்கியிருக்கிறாங்க. அவங்க 2 பேர் தங்குற இடம் இதுதாங்க. ரொம்ப சிம்பிளாக சும்மா தார்பாய் போட்டு மறைச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான தண்ணி, சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரங்க, மளிகை ஜாமான் எல்லாமே இங்கே தான் வச்சுருக்காங்க. விறகடுப்பில் தான் வெளியில் வந்து கல் கூட்டி சாப்பாடு செஞ்சுக்குவாங்க. இப்போ சாயந்தரம் மணி 5:30 ஆயிடுச்சுங்க. நைட்டு சாப்பாடு வந்து அவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணிவிட்டு வாத்து அடைக்கிறதுக்கு டைம் ஆச்சு. உலகாஞ்சி அரிசி போடுறதுக்குள்ளே பட்டி அடைச்சிட்டு வந்துடலாம், டைம் ஆச்சுன்னு கூட்டிகிட்டு போனாருங்க. இவங்க வாத்து வளர்ப்புக்கு வந்து வாத்து குஞ்சு வந்து வெளியிலேருந்து தான் விலைக்கு வாங்குறாங்க. ஒரு குஞ்சு 35 ரூபாயின்னு வெளியில் வாங்கி ஒரு 50 நாள் 60 நாள் ஆகையில் ஒரு வாத்து கோழியோட விலை வந்து 150லேருந்து 200 ரூபா வரைக்கும் போகலாம். அதே இது தாய் கோழிக்கு மொட்டு வைக்கிறதுக்காக கொடுத்தாங்கன்னா 250லேருந்து 300 ரூபா வரைக்கும் சேல்ஸ் ஆகுங்க. இவங்க வந்து இங்கே பட்டி போட்டிருக்க இடத்த வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றுவாங்க. இங்கே கீழே வந்து எரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இந்த எரு பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு நல்ல இயற்கையான உரம்ங்க. இந்த இடத்துல நல்லா வெள்ளாமை விளைச்சல் நல்லா வரும்.
வாத்துக்கோழி மேய்ஞ்ச விளைநிலங்களில் வந்து அடியுரம் போட வேண்டிய தேவையில்லைங்க, நம்மளுக்கு செலவு மிச்சம். பட்டிக்கு வெளியே இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு ரவுண்டு வலை கட்டி இங்கே கம்பி கட்டி வச்சுருக்காங்க. இது வந்து வாத்துகளோட பாதுகாப்புக்கு, காட்டு பூனை, நாய்கள் இதெல்லாம் வந்து பிடிக்கிறதுக்கு இல்லாமல் மறுபடியும் ஒரு சரௌண்டிங்கில் வந்து கம்பி இதெல்லாம் கட்டி பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க வந்து முட்டைக்காக வளர்ப்பு இல்லைங்களாமா, சாவலெல்லாம் வந்து கறிக்காகவும் கோழி பட்டைக்கோழியெல்லாம் வந்து முட்டைக்காக வளர்க்குறவங்களுக்கு விற்றுருவாங்க. இவங்க குஞ்சு வந்து வெளியில் விலைக்கு வாங்குற காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு வாத்துக்கெல்லாம் வந்து அடை காக்காதுங்களாமா, மணி வாத்து மட்டும்தான் அடை காக்கும். அந்த மணி வாத்துமே வந்து சரியான அடை காத்துதுன்னா பொரிப்பு திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இதனால தான் அவங்க கேரளாவிலேருந்து இன்குபேட்டரில் பொறுக்கி வச்ச குஞ்சுகளை மொத்தமாக 1500, 2000, 3000 இப்படி வாங்கிக்குவாங்க. இவங்க வாங்கி வளர்த்தக்கூடிய வாத்து குஞ்சுகள் வந்து இயற்கையாகவே வந்து ஆண் வாத்து குஞ்சுகள் வந்து கம்மியாகவும் பெண் வாத்து குஞ்சுகள் வந்து அதிகமாகவும் இருக்குங்க. இவ்வளோ வாத்துக்கள் கூட்டமாக இருக்கிறதுல இதில் எப்படி ஆண் வாத்து பெண் வாத்து பிரிப்பீங்க அப்படிங்கிற என்னோடய முதல் சந்தேகத்தை கேட்டேங்க. அதுக்கு வந்து பெண் வாத்து வந்து கையில் பிடிச்சா ரொம்ப சவுண்டு அதிகமாகவும் ஆண் வாத்து வந்து மெதுவான சவுண்டு மட்டும்தான் விடுங்களாம். கொஞ்சம் வளர்ந்த வாத்தில் பார்த்திங்கன்னா
ஆண் வாத்துகளில் வந்து கழுத்துக்கிட்ட பின்னாடி வந்து கலர் கலராக மயில் கழுத்து மாதிரி கலர் வருங்க. ஆனால் பெண் வாத்தில் வந்து அந்த மாதிரி கலர் எதுவும் வராது. ஆண் வாத்தில் வந்து வால் வந்து சுருண்டிருக்கும், பெண் வாத்துக்கு வந்து எப்பவும் போல் ப்ளைனாக இருக்குங்க. வாத்தை பார்த்தாலே நம்ம எல்லாத்துக்கும் வரக்கூடிய சந்தேகம் தாங்க. அதாவது வாத்து வந்து மேய்ச்சல் காட்டிலையோ இல்லை தண்ணிக்குள்ளேயோ பகலில் எங்கே வேணாலும் முட்டை வச்சிடும். அதை முட்டை வந்து நம்ம தேடித்தான் எடுக்கணும்னு நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருக்குது. இதை கேட்டதுக்கு அவர் என்னென்ன சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க. வாத்துக்கள் வந்து பகலில் வந்து முட்டை இடாது. நைட்டு வந்து 12 மணிக்கு மேலே காலையில் 4 மணி வரைக்கும் எல்லா வாத்தும் முட்டை விட்டுரும். அதாவது ஏதாவது ஒரு வாத்துகளுக்கு வந்து தீனி பற்றாக்குறை, அது சரியான மேய்ச்சல் பத்தலை அப்படின்னா மட்டும் மேய்ச்சல் காட்டுக்கு போனது அதுக்கப்புறம் அந்த காலையில் நேரத்தில் பகலில் அந்த தண்ணியிலையோ இல்லை மேய்ச்சல் காட்டுலேயோ 1 2, அதாவது ஒரு 100 வாத்து முட்டையிடுது அப்படின்னா ஒரு 1 2 வாத்து அவ்வளவுதான் வந்து நம்ம மேய்ச்சல் காட்டில் முட்டையிடுங்க. முட்டைகளுக்காக வளர்க்கப்படும் வாத்துக்கள் வந்து ஒரு சராசரி ஒரு 1000 வாத்துக்கள் முட்டையிடும் அப்படின்னா ரெகுலராக வந்து இந்த மாதிரி வயலறுப்பு சீசனில் வந்து 800லேருந்து 900 வாத்துக்கள் வந்து ரெகுலராக முட்டை வச்சுருங்க. சீசன் இல்லாமல் இவங்க தீனி போட்டு வளர்த்துனா 600லேருந்து 700 முட்டை தான் கிடைக்குங்க. இப்போ இவங்க வளர்த்துட்டு வர்ற வாத்துக்கள் எல்லாமே இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாம் பிடிச்சி விலைக்கு விற்றுருவாங்களாம். கறிக்கு பெட்டைக்கோழியெல்லாம் முட்டைக்குன்னு பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் அடுத்து வந்து அப்படியே அடுத்து குஞ்சு வாங்கி வளர்ப்பீங்களான்னு கேட்டதுக்கு இல்லை, இந்த குளிர்காலத்தில் வந்து ரொம்ப சின்ன குஞ்சுகளை வந்து பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் மார்கழி மாதமெல்லாம் முடிஞ்சு தை மாதம் 15 தேதிக்கு மேலே ஜனவரியில் தான் நாங்கள் குஞ்சு வாங்கி மறுபடியும் வளர்ப்போம்னு ஒரு தகவல் சொன்னாங்க.
ரெண்டு வாத்துக்கோழி கையில் பிடிச்சிட்டு வந்து இதை வாங்கி பாருங்கள் அப்படின்னாங்க. கையில் வாங்கி பார்த்தாங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கிலோலேருந்து 1 கிலோ வரைக்கும் வரும். இது வந்து 150 ரூபாய்க்கு வந்து கோழியோட எண்ணிக்கையில் வாங்கிக்குவாங்களாம்.
வாத்துகளுக்கு உண்டான நோய் தாக்கமெல்லாம் என்னென்னு கேட்டதுக்கு வந்து நம்ம நாட்டுக்கோழி மாதிரி இந்த வாத்துகளுக்கு வந்து நோய் வந்து அவ்வளோ சீக்கிரம் தாக்காதுங்க. அதனால் மேக்ஸிமம் நார்மலாகவே காட்டுக்குள்ளே மேயிறது அதுக்கு சரியான தீவனமாக இருக்கும். சப்போஸ் சீசன் இல்லாத டயத்தில் மட்டும் அதுக்கு அரிசி, கோதுமை இந்த மாதிரி தீவனங்கள்லாம் போட வேண்டியது வருங்க.
இது சீசன் டைங்கிறனால உங்களுக்கு தீனி வாங்குற செலவு இல்லைங்க. ஆனால் குஞ்சு வாங்கினது, இதுக்கு லாரி ஏற்றி இங்கே கொண்டு வந்தது, இந்த நெட்டு
எல்லா செலவும் போக 1 லட்சம் மிச்சமாகும்.
நம்ம இந்த பதிவில் வாத்து வளர்ப்பு முறையை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேங்க.
1 லட்சம் மிச்சமானாலும் இவங்களும் ஃபேமிலியை விட்டுட்டு இங்கே வந்து காட்டில் குளிரில் அந்த செட்டில்
கஷ்டப்பட்டு பாடுபடுறாங்க. இவங்களுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
உங்கள்
உங்கள் பொண்ணான நேரத்தை ஒதுக்கி முழுசாக வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றிங்க.